நடந்து வரும்போது கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி அவங்க எனக்கு இங்கெல்லாம் எனக்கு வலிக்குது, ஏர்லி மார்னிங்கில் வந்து விறப்புத்தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஜாயிண்டெல்லாம் வந்து நம்ம மூவ் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஸ்டிஃப்னஸ் வந்து இருக்கும். ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா கழுத்தில் நிற்கும் வலி, ஒரு நாள் ஷோல்டரில் வலிக்கும், ஒரு நாளைக்கு இடுப்பில் வலிக்கும், ஒரு நாளைக்கு முட்டிகளில் வலிக்கும். இப்படி விட்டமின் டி சத்து நம்மளுக்கு அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் நம்ம ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம். நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. இந்த முடக்குவாதம் இருக்கவங்களுக்கு சிம்பிளாக அவங்க நடந்து வரும்போது கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி அவங்க எனக்கு இங்கெல்லாம் எனக்கு வலிக்குது, வலி மாறி மாறி இருக்குது, காலையில் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் பெட்டை விட்டு எந்திரிக்கவே முடியல, சுடுதண்ணி ஒத்தனம் அது மாதிரிலாம் கொஞ்சம் கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் என்னால் எந்திரிக்க முடியுது. அப்போது ஏர்லி மார்னிங்கில் வந்து விறப்புத்தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஜாயிண்டெல்லாம் வந்து நம்ம மூவ் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஸ்டிஃப்னஸ் வந்து இருக்கும். நைட் ஆகிறப்பையும் குளிர் அடிக்கிறப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா வலி அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வெயில் காலம் தாண்டி குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பனிக்காலம் மழைக்காலம்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு முட்டுகளுக்கு மட்டும் நம்மளுக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். அதே வலி வந்து அப்படியே பரவி பரவி இருக்கும், நம்மளுக்கு பரவிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா கழுத்தில் நிற்கும் வலி, ஒரு நாள் ஷோல்டரில் வலிக்கும், ஒரு நாளைக்கு இடுப்பில் வலிக்கும், ஒரு நாளைக்கு முட்டிகளில் வலிக்கும், இப்படி ஒரு நாளைக்கு இந்த மணிக்கட்டுகளில் வலிக்கும், இந்த இடத்துலலாம் வீங்கி இருக்கும். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலை மாடுக்கெல்லாம் திமிழ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி போய் இது வீங்கிட்டு இருக்கும் இந்த இடத்துலலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கெலாம் சேஞ்சஸ் வந்து நல்லா தெரியும். சில பேர்த்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மொழி இந்த மொழிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து உருண்டு உருண்டு இதுக்கு மேலே ஒரு ஹம்ப் வச்சு விட்ட மாதிரி நம்மளுக்கு ஒரு அப்பியரன்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும். இதெல்லாம் வச்சு இவங்களுக்கு முடக்குவாதம் தான் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். ஜட்ஜ் பண்ணிவிட்டு அதே மாதிரி சீரோ நெகட்டிவ் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் எல்லாமே பிளட் டெஸ்ட் எல்லாமே அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து எப்படி அவங்களுடைய க்யூர் வந்து பார்க்குறது, எப்படி அவங்களுக்கு வந்து சரியாக சரியாகிறது வந்து நம்ம எப்படி நோட் பண்ணுறது, அவங்களும் எப்படி நோட் பண்ணுவாங்க அப்படின்னா வலி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது நாள் மூணாவது நாளே பார்த்திங்க அப்படின்னா வலி வந்து கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு விட்டுரும். வலி விட்டதுக்கப்புறம் தன்னால் அந்த வீக்கம் வந்து அவங்களுக்கு வத்த ஆரம்பிச்சிரும். ரெண்டு நாள் மூணு நாள் தான் அந்த சிவியாரிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். இதே இது பார்த்திங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நார்மலாக நம்மளுக்கு பிளட் டெஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் வரணும் அப்படின்னாலும் அந்த ஆர்பிசியோட மெச்சுரேஷன் டைம் வந்து நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு செவ்வணு வந்து அது சின்னதுலேருந்து நம்மளுக்கு பெருசாகி அது வந்து டீக்ரேட் ஆகக்கூடிய காலம் பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபது நாள். கண்டிப்பாக அது வரைக்கும் தொடர்ந்து நம்ம வந்து மருந்துகள் எடுத்துக்கிட்டால் தான் ரத்த அணுக்கள் நம்மளுக்கு புதுமையாக நம்மளுக்கு ஊறி வரதும் நம்மளுக்கு நல்ல ரத்த அணுக்களாக ஊறி வரும். அதே மாதிரி ஏற்கனவே பாதிச்சு போயிருந்த ரத்த அணுக்கள் எல்லாமே நம்மளுக்கு அழிஞ்சு போயிடும். அழிஞ்சு போயிட்டு நம்மளுக்கு புது ரத்தம் நம்மளுக்கு ஊறி வர வர பார்த்திங்க அப்படின்னா அந்த இம்யூனோ ப்ரோட்டீன்ஸ்லாம் இல்லாமலும் நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நியூ பிளட் நம்மளுக்கு வந்து நல்லா அந்த பிரச்சனை இல்லாமல் நம்மளுக்கு உருவாகி வந்துருச்சு அப்படின்னா வலி தன்னால் இருக்காது. அதே இது நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சி வெயில் படுற மாதிரி நம்ம நின்று விட்டமின் டி சத்து நம்மளுக்கு அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் நம்ம ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம். விட்டமின் டி சத்து பார்த்திங்க அப்படின்னா எழுபது டு எண்பது இந்த மாதிரி அளவில் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா திருப்பி நம்மளுக்கு வராமல் பார்த்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த டெஸ்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு நெகட்டிவ்னு வருது பார்த்திங்களா, அவங்களுக்கு நம்ம விட்டமின் டி சத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு பதினெட்டு இருபது அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கண்டிப்பாக நம்மளுக்கு ஜாயிண்டில் எங்கே பெயின் இருந்தாலும் விட்டமின் டி சத்துக்கள் நம்மளுக்கு வந்து குறைபாடு ஏற்பட்டிருக்கும். அப்போ அதை வச்சு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம். விட்டமின் டி வந்து நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகிடுச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணதுக்கப்புறமும் நம்மளுக்கு நல்லா சரியாயிடுச்சா, நார்மல் வந்துருச்சா, நெகட்டிவ் வந்துருச்சா அப்படின்றத நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்குறது தப்பே கிடையாது. அது பண்ணி பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டோட்டலாக இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு எராடிகேட் ஆகிடுச்சு, க்யூர் ஆகிடுச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். க்யூர் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிப்படியாக மருந்துகளை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சில வழிமுறைகள் மட்டும் இருக்குது முடக்குவாதம் திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு. தினசரி வெயில் படுற மாதிரி ஒரு அரை மணி நேரம் நிற்கிறது ரொம்ப ஈஸியான காரியம்தான், அது வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதிகமாக புளிப்பு சுவை சார்ந்த உணவுகள் வந்து ரொம்ப அதிக அளவில் எடுத்துக்கக்கூடாது. தேவையான அளவு அந்த அறுசுவையும் தேவைப்படுற அளவு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியான அளவு புளிப்பு பொருள்கள் மட்டும் எடுக்காமல் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு டைஜஷன் ஆயிரும். ஏன்னா அந்த புளிப்பு தான் நிறையா பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா செரிமானம் ஆகாமல் உள்ளுக்குள்ளே உட்காந்து வாத நீராக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகி அது அங்கங்கே நம்மளுக்கு போய் தேங்கிக்கிட்டு நம்மளுக்கு கழுத்தில் கை கால்லெல்லாம் நம்மளுக்கு வலிகளை வந்து ஏற்படுத்தி விடும். புளிப்பு சார்ந்த பொருள்கள், புளிச்சு போன பொருள்கள். புளிச்சு போன பொருள்கள்னால் அந்த ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேலே தோசை மாவெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வச்சு சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, புளிப்பு பயங்கரமாக ஏறிடும். அப்புறம் நொதிச்சு போன உணவுகள், ஃபர்மெண்ட்டான உணவுகள், இது எல்லாத்தையும் நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா முடக்குவாத பிரச்சனை லைஃப் லாங் நம்ம திருப்பி வராமல் பார்த்துக்கலாம். இதுக்காக நம்ம ஸ்டெராய்டு மருந்துகள், மற்ற மருந்துகள், பெயின் கில்லர்ஸ் இது மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. அது இல்லாமலேயே எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் ஈஸியாக நம்ம முடக்குவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது, அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
ம் ம் அது இப்போ சரியா வலியா இருக்கு.
ம் ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது, முன்னையாட்டம் இல்லாத.
ம் ம் அந்த குத்துற வலி
அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.